திருவே போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, அகச்சந்தானம் புறச்சந்தானம் உய்யவந்த சந்தானம் போற்றி, திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி. திருமூலநாயனார் அருளிய திருமந்திரத்தில் 8ஆம் தந்திரம், தலைப்பு உடலின் பஞ்சபேதம், மந்திரம் விஞ்ஞானத்தார்க்குன்னு தொடங்குது. அதனுடைய பொருள் எழுதுங்க. மூவகை ஆன்மாக்களில் விஞ்ஞானகலருக்கு ஆணவம் சூக்கும தேகமாய் நிற்கும். ஆணவம் சூக்கும தேகமாய் நிற்கும். பிரளயாகலருக்கு அசுத்தமாயை உடம்பாய் அமையும். இந்த உரையில் சகலருக்கு ஒரு பேர் சொல்லியிருக்காங்க, ஞானம் இல்லாதவர். ஞானம் இல்லாத சகலருக்கு வினைக்கு சமமாக பிரகிருதி மாயை உடம்பாகும். பிரகிருதி மாயை 24 தத்துவம், 24 தத்துவம் உடம்பாகும்.
வினைக்கு சமமாக பிரகிருதி மாயை உடம்பாகும். பிராக்கெட்டில் 24 தத்துவம்.
குறிப்புரை, இந்த மந்திரத்தில் மிகுதனுன்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதுக்கு சூக்கும தேகம்னு பேர். இதில் ஞானம்ங்கிறது முதல்ல சொல்கிறது விஞ்ஞானத்தை குறிக்கிறதுன்னு கொடுத்துருக்காங்க, தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். ஞானம் என்றது விஞ்ஞானத்தை குறித்ததுன்னு போட்டிருக்காங்க. பிரளயாகலர் விஞ்ஞானகலர் ஆகாமலே முத்தி பெறுவது உண்டு அப்படின்னு போட்டிருக்காங்க உரையில், குறிப்புரையில். பொதுவாக நாம் பிரளயாகலர் விஞ்ஞானகலர் ஆகி அதுக்கு பிறகு வீடு பெறுவாங்கன்னு படிப்போம்.
ஆமாங்க.
ஆனால் இதில் பிரளயாகலர் அப்படியே முத்திக்கு போகிறதும் உண்டுன்னு போட்டிருக்காங்க, செல்வது உண்டு. வினையால் வருவதை கண்மம் என்ற வார்த்தையால் குறித்தார்.
மெய்ஞானிகளுக்கு மட்டும் அருளே உடம்பாக இருக்கும். எனவே மூவகை உடம்பில் இந்த மெய்ஞானி உடம்பே உயர்ந்ததுன்னு சொல்கிறார் குறிப்புரையில். இப்போ மந்திரத்தை படித்தோம்னா அடுத்த மந்திரத்துக்கு போயிடலாம். விஞ்ஞானத்தார்க்கு அதுக்கடுத்து என்ன வார்த்தை இருக்குது?
காணவமே மிகுதனு.
ரெண்டு சுழி இருக்குது, அப்படி தானே?
மூணு சொல்லி.
மூணு சுழி இருக்கா? அந்த மந்திரத்தில் ரெண்டு சுழி தான் இருக்குது. உடம்பாகும். எஞ்ஞானத்தார்க்கு தனு மாயை தான் என்ப, எய்ஞானத்தார்க்கு தனு மாயை தான் என்ப, அஞ்ஞானத்தோர்க்கு கன்மம் தனுவாகும். ரெண்டாவது வர்றது எந்த மாயை எடுத்துக்கிடணும்? பிரளயாகலருக்கு எதில் சொன்னார்? அசுத்த மாயைன்னு எடுத்துக்கிடணும். மூணாவது வர்றது பிரகிருதி மாயின்னு எடுத்துக்கணும்.
பிரகிருதி மாயை.
மெஞ்ஞானத்தாருக்கு சிவம் உடம்பு, அருளே உடம்பு. எனவே இந்த மூன்று வகை உடம்பை விட மேலானது அருள் உடம்புங்கிறது இதனுடைய பொருள். இதுதான் விஷயம். இதில் விஞ்ஞானகலருக்கு வந்து ஆணவமே சூக்கும உடம்பாக இருக்குங்கிறது வந்து கொஞ்சம் நம்ம தேடணும், நிறைய தேடணும். அது எப்படி அதில் பொருந்தி வருதுங்கிறது தெரியலை. ஆணவம் எப்படி உடம்பாகிறது அப்படின்னு நம்ம கொஞ்சம் தேடணும். அவங்களுக்கு வந்து விஞ்ஞானகலருக்கு ஆணவ மலம் மட்டும் உண்டுன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். ஆனால் ஆணவ மலமே உடம்பாக இருக்குங்கிறது எப்படிங்கிறது வந்து சித்தாந்தங்களில் நம்ம இது வரைக்கும் கிடைத்த விளக்கங்களில் பெருசாக இல்லை. அதை நம்ம ரொம்ப ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சி பண்ணால் தான் அதுக்கான செய்திகள் கிடைக்கும். இப்படி ஒரு கான்செப்ட் இருக்குன்னு தெரிஞ்சிடணும். உடனே ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. நம்ம என்ன பெரிய ஞானிகளா, அது சம்மந்தமான நூல்கள் கிடைக்குதா, இது ஏன் இப்படி சொல்கிறாங்கங்கிறத மெதுவாக பார்க்கணும். அடுத்த மந்திரத்துக்கு போகலாம். ஏன்னா நமக்கு பாடம் என்னதுன்னா, இவங்களுக்கு பிரகிருதி மாயையில் உடம்பு, அவங்களுக்கு வித்யா தத்துவத்தில் உடம்பு, அவங்களுக்கு சிவ தத்துவத்தில் உடம்புங்கிறது தான் பாடம். ஆணவ மலம் அவங்களுக்கு வந்து ஆணவ மலம் மட்டும் இருக்குன்னு படிச்சிருக்கோம். ஆனால் இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஆணவமே சூக்கும தேகமாக இருக்கும். ஏன்னா இப்படி புரிஞ்சுக்கிடலாம், சூக்கும தேகத்தில் ஆணவம் இருக்குன்னு வேணால் புரிஞ்சுக்கலாமே தவிர ஆணவமே உடம்பாக வருமாங்கிறது அது வந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணணும், நிறைய ஆராய்ச்சி பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு அதில் ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஆணவம்ங்கிறது வந்து உடம்பாகக்கூடிய ஒரு மலம் கிடையாது.
மாயைக்கு மட்டும்தான் அந்த தகுதி உண்டு. என்ன தகுதி?
உடம்பு
மாயை தான் சூக்கும தேகம், அதிம சூக்கும தேகம், தூல தேகமாக ஆகிற தன்மை எதற்கு மட்டும்தான் உண்டு?
மாயை.
மாயைக்கு மட்டும்தான் உண்டு. உடம்பு ஆகிற தன்மை எதற்கு கிடையாது?
ஆணவம்.
ஆணவம்.
ஆணவத்துக்கு கிடையாது. ஆணவம் வலுவாக இருக்கும், வலு இல்லாமல் இருக்கும், அதுதான் அதால் முடியும். அது இந்த இடத்துல ஏன் இப்படி வருது? திருமூலர் அந்த அளவுக்கு அப்படி சொல்லலை. விஞ்ஞானத்தாருக்கு ஆணவமே மிகுதனு அப்படி சொன்னதை குறை சொல்லும்போது நாம் மாற்றி சொல்கிறோமா, அல்லது அவங்களுக்கு ஆணவ மூலம் இருக்கிறதுனால தான் உடம்பு இருக்குதுன்னு அவர் சொல்கிறாராங்கிறதெல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணணும். திடீர்னு ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. இந்த என்னுடைய இந்த கேள்வி ரொம்ப வலுவான கேள்வி. மாயைக்கு மட்டும்தான் உடம்பாகிற திறன் உண்டு, மற்ற எதற்கு என்ன கிடையாது?
உடம்பாக
உடம்பாகிற திறன் கிடையாது. ஆணவத்துக்கோ கண்மத்துக்கோ என்ன ஆகிற திறன் கிடையாது.
உடம்புகள்
மாயையில் உடம்பு வந்தால் அதில் ஆணவம் உயிர். உடம்பு இல்லைனாலும் ஆணவம் இருக்கும், உடம்பே இல்லைனாலும் ஆணவம் இருக்கும். கேவலத்தில் உடம்பே கிடையாது, என்ன இருக்குது?
ஆணவம்
ஆணவம் இருக்குது. அந்த இடம் ரொம்ப ஆமாம்.
விஞ்ஞான கலருக்கு உடம்பு இருக்குது. அது என்ன உடம்பு?
உடம்பு சிவதத்துவத்தில் உள்ள மாயை, சுத்த மாயையில் உடம்பு இருக்கும் அவங்களுக்கு. சுத்த மாயையில் உடம்பு இருக்கும். அவங்களும் கண்மம் செய்வாங்க. அந்த கண்மத்துக்கு சுத்த கண்மம்னு பேர். அது அவங்களை மயக்காது, பிறவிக்கு தள்ளாது. அது அதில் செகண்ட் சிலபஸ். அது விஞ்ஞானங்களுக்கு ஆணவம் மட்டுமேம்பாங்க. ஆணவத்தை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவான்?
வினை செய்ய முடியும்.
அப்போ அவனுங்களுக்கு ஆணவம் இருந்தாலும் சுத்த மாயையில் என்ன உண்டு?
வினை
உடம்பு உண்டு.
உடம்பு உண்டு.
சுத்தமாயில் இருக்கிற உடம்பை வச்சுக்கிட்டு சுத்த கன்மங்களை செய்வாங்க. அது அவர்களை மயக்காது, பிறவிக்கு தள்ளாது. ஆனால் உடம்பு உண்டு, கண்மம் உண்டு, மூணும் உண்டு அப்படின்னு திரும்ப ரெண்டாவது ஒரு சிலபஸ் வரும்.
உண்டு.
முதல் சிலபஸில் ஒரு மலம்பாங்க, ரெண்டாவது சிலபஸில் எத்தனை உண்டு?
மூணு உண்டு.
மூணு உண்டுன்னு வரும். வினாவெண்பா தான் இதை ஆராய்ச்சி பண்ணுது. ஒரு மலமாக இருமலத்தாருக்கு இல்லை வினைன்னு ஒரு மந்திரம் இருக்குது, 9வது மந்திரம் வினாவெண்பால. அதில் இந்த ஆராய்ச்சி நடக்குது. ஒரு மலம்னு சொன்னால் அதை அவன் எப்படி நீக்கிக்கிடுவான்? உடம்பு வேணும். உடம்பு இருந்தால் கட்டாயம் வேணா செய்வான். அப்போ எல்லாருக்குமே என்ன உண்டு?
மூணு உண்டு.
மூணு உண்டு அப்படின்னு கொண்டு முடிச்சிருவாங்க. சரியா? அதனால் ஆணவத்தில் உடம்பு வரும் என்பது ஆராய்ச்சிக்குரிய விஷயம். திருமூலர் அந்த மீனிங்கில் உடலின் பஞ்சபேதம் இருக்குது, அந்த மீனிங்கில் திருமூலர் சொல்லியிருப்பாரா? திருமூலர் சொன்னதை தானே நம்ம பின்பற்றுறோம். ஆகமத்துக்கு கட்டுப்பட்டு தான் அவர் சொல்கிறாரு. நம்ம உரை சொல்லும்போது மாற்றி சொல்கிறோமாங்கிறதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதலாம். 17வது மந்திரம் தானே?
16ங்க.
என்ன தலைப்பு, எப்படி தொடங்குது? மலம் என்று.
மலமென்ற உடம்பை
அதுக்கு பொருள் எழுதுங்க. அறிவுடையீர் அறிவுடையீர் தம் உடம்பை வெறுக்கத்தக்கதாக அறியும் அறிவில்லாதவர்கள், அதாவது அறிவுடையவர்களே கேளுங்கள்னு ஆரம்பித்து உடம்பை வெறுக்கத்தக்கதாக அறியும் அறிவில்லாதவர்கள் அதனையே ஆன்மாவாக கருதுவார்கள். இந்த உடம்பிலேயே எப்போதும் இருக்கப் போவதாக கருதுவார்கள். அதில் பற்று வைப்பார்கள். இந்த நிலையில் யார் இருந்தாலும் அவர்கள் பல பல உடம்பெடுத்து உலகங்களிலே திரிவார்கள். பல பல உடம்பெடுத்து உலகங்களிலே திரிவார்கள். அதில் அந்த குறிப்புரையில் சொல்கிறாரு, நீங்களும் பற்று வைத்தால் இதே நிலையை அடைவீர்கள்ங்கிறார். பற்று வச்சா உங்களுக்கு இதான் நிலைமைங்கிறார்.
உடம்பிடிச்சு அலைஞ்சிட்டே இருக்கும்.
ஆமாம், இன்னும் சொல்கிறாரு, உடம்புங்கிறது ஒரு அழகு பொருள், அதை விட்டு நீங்குதலே அறிவுடைமை ஆகும்.
அதான் ஜீவன் முக்தர்கள் உடம்பை வெறுத்தது என்னங்க ஐயா?
அதனால தான் ஜீவன் முக்தர்கள் உடம்பை வெறுக்கிறான். மந்திரத்தை படிச்சிங்கன்னா தெரியும், மலம் என்று உடம்பை மதியாத ஊமர். இந்த இடத்துல ஊமருங்கிறதுக்கு அறிவில்லாதவர்னு எடுத்துக்கணும். உடம்பு மலத்திலிருந்து வந்திருக்குங்கிறத அறியாத ஊமைகளாக இருக்கிறாங்க. தலமென்று, தலமென்றுன்னா நம்ம நிரந்தரமாக ஆயிரக்கணக்கான வருடம் எதிலேயே இருக்க போகிறதா நினைக்கிறோம், இந்த உடம்பிலேயே இருக்க போகிறதாக நினைக்கிறோம், அந்த உடம்பிலேயே நாம் இருக்க போகிறதாக நினைக்கிறோம்.
இந்த உடம்புலேயே
வேறு தரித்தமை கண்டீர், அதையெல்லாம் நீங்கள் அனுபவத்தில் பார்க்குறீங்க. நலமென்று இதனை நாடியிருக்கேன், இது நல்லா இருக்குதா, இதுவே பிடிச்சிருக்குதா அப்படின்னு நீங்கள் நினச்சி இருந்தீங்கன்னா, பலமுள்ள காயத்தில் புற்றும் இவ்வண்டத்தே, இந்த உலகத்தில் இதே மாதிரி நிறைய உடம்பெடுத்து இதே வேலையை அலைய வேண்டியதா அப்படின்னு சொல்கிறார். இதில் வந்து அந்த உடம்பின் மேல் வைக்கக்கூடிய பற்றுகளை தவிர்க்க வேண்டும் என்பது மந்திரம்.
நம்முடைய
பொதுவாக இது போன்ற மந்திரங்களை நம்ம கவனமாக படிக்கணும். இது வந்து எந்த தந்திரத்தில் வருது? 8ஆம் தந்திரத்தில் வருது. அப்படின்னா திருமூலர் தன்னுடைய சிலபஸ் முடிக்க போகிறாரு.
உடலின் பஞ்ச
அப்போ 8ஆம் தந்திரத்தில் வருதுன்னா இது வந்து ஒரு இந்த ஜீவன் முக்தர் நிலையில் வச்சு சொல்கிறார். பக்குவப்பட்ட பிறகு எது மேலே பற்று இருக்கக்கூடாது?
உடல்
உடல் மேலே நமக்கு பற்று இருக்குதுனாலே எல்லா பற்றும் இருக்குன்னு அர்த்தம். உடம்பு மேலே பற்று இல்லைனாலே எல்லா பற்றும் போச்சுதுன்னு அர்த்தம். அதில் தெளிவாக இருந்துக்கிடணும்.
நரசஸ்திரத்தில்
ஆமாம், அதே மாதிரி எதில் பற்று, எந்த ஒன்றில் பற்று இருந்தாலும் இறைவனை அடைய முடியாதுங்கிறதுலையும் சந்தேகம் இருக்கக்கூடாது. எந்த ஒன்றில் பற்று இருந்தாலும் தேவை வேற, பற்று வேற. தாகம் எடுத்தால் தண்ணீர் குடிக்கிறதுங்கிறது தேவை. அதுக்காக இப்போ ஒரு வீட்டில் 5 பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு தேவையான தண்ணி வச்சுக்கிட்டா பரவாயில்ல, என்ன சொல்கிறீங்க? அதையும் அளவுக்கு அதிகமாக என்ன செய்யக்கூடாது, வைத்துக்கொள்ளக்கூடாதுல்ல. சாதாரண எதுவாக இருந்தாலும்
அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம்.
5,000. அது திருவாசகத்தில் இந்த மாதிரி உடம்பை வெறுத்து சொன்ன இடங்கள்லாம் இந்த இடம்தான்.
குப்பாயம் புக்கிற்கப்பிள்ளை கூவிக்கொள்ளாய் கோவையோ.
ஆமாம், அப்படி திருவாசகத்தில் மொய்ப்பால் நரம்பு கயிறாக ஒரு பதிகமே பாடுறார், உடம்பை வெறுத்து பாடுறார். மாணிக்கவாசகர் சொன்னது அப்படியே நமக்கு பொருந்தாது. ஏன்னா அவர் வந்து அந்த மார்க்கத்தில் முடிச்சிட்டார். அதாவது அந்த உடம்பினுடைய தேவை அவருக்கு என்ன செஞ்சிட்டு முடிஞ்சிட்டு. உடம்பின் தேவை முடிந்த பிறகுதான் அப்படி சொல்லணும். நமக்கு உடம்பினுடைய தேவை இன்னும் முடியலை, நாம் இன்னும் மார்க்கங்களே முடிக்கலையே. இன்னும் ஞானத்துக்கே உடம்பு வேணுமே.
சரிங்க.
சரியை செய்கிறதுக்கு உடம்பு வேறங்கிறது இருக்கட்டும், ஞானத்துக்கே உடம்பு வேணும்.
சரி
ஒரு இடத்துல உட்காந்து தானே சார் கேட்க போகிறோம்னா அதுதான் கஷ்டம், அதுதான் கஷ்டம்.
அதுதான் கஷ்டம்.
புரியுதா? பாடுறதுக்கு வர்றவங்க ஏன் ஞானத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க? பாடுறதை விட ஞானத்தில் வேலை ஈஸி, சும்மா தான் உட்காந்துருக்கணும். ஆனால் கவனிக்கணுமே, என்ன சொல்கிறீங்க? அதனால் ஞானத்துக்கே என்ன வேணும்? உடம்பு வேணும். அப்படியானால் இந்த உடம்பின் மேல் வருகின்ற பற்று குறைய வேண்டும் என்பதற்கு பின்னால் இருக்கிற பொருள் என்னென்னா, ஞானம் அடையாமல் உடம்பின் மேல் பற்று விட வேண்டிய அவசியம் கிடையாது, விடவும் உங்களால் முடியாது. நீங்களே நினைச்சாலும் என்ன செய்ய முடியாது. அதைத்தான் வந்து உண்மை விளக்கத்தில் குறிப்பாக மனவாசம் கடந்தார் சொன்னார். ஆறாறு தத்துவம் ஏது, மாயையை சொன்னார் முதல்ல. ஆணவம் ஏது ரெண்டாவது சொன்னார். இப்போ நம்ம பேசணும் பாருங்க, ஆணவம் ஃபஸ்ட்டு வராது, எதுதான் வரும்? மாயை தான் வரும். அன்றேதான் மாறா வினை ஏது, மற்ற இவற்றின் வேறாக நான் ஏது. உடம்பிலிருந்து தன்னை வேறாக பார்க்க தெரியாதவர்களுக்கு தான் கேள்வி. சந்தேகம் மனவாசம் கிடந்தாருக்குல்ல, யாருக்காக கேட்குறாரு? நமக்காக கேட்குறார். உடம்பிலிருந்து நம்ம வேறாக பார்க்க முடியவில்லை. பண்டார சாத்திரத்தின் சாரமே என்னதுன்னா, உடம்பு வேற நீ வேற, அவ்வளோதான் பண்டார சாத்திரம் சாரமே. இருக்கிற கல்வியிலே இதுதான் கஷ்டம். உடம்பை நம்மில் வேறாக என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது.
முடியாது.
பார்க்கணும்னா என்ன வந்திருக்கணும்?
ஞானம்
ஞானம் வந்திருக்கணும். அந்த ஞான நிலையை வந்து இதில் வைத்து உடம்பு அருவருக்கத்தக்கதாக நமக்கு தெரியணும். நமக்கு அப்படி தெரியாது, நம்முடைய உடம்பு அருவருக்கத்தக்கதாக தெரியாது.
ஏன்னு சொன்னால் நாம் அதை அந்த உடம்பை என்ன செய்கிற, நேசிக்கிறோம். அந்த உடம்பை நேசிக்கிறோம், அதை அலங்காரம் செய்து கொள்கிறோம். நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற வயசுலேயே எனக்கு பவுடர் போடுற பழக்கம் கிடையாது. பவுடரே யூஸ் பண்ணவே மாட்டேன். இருக்கிற உடம்பு அப்படியே இருக்கட்டும், படிக்கிற வயசுலேயே கிடையாது. அப்போது உடம்பு என்ன செய்கிற, அலங்காரம் பண்ணுறோம். அப்போது அந்த உடம்பின் மேல் நமக்கு என்ன இருக்குது? பற்று இருக்குது. பற்று இருக்கிறது. அது இருந்துன்னா அறிவில்லைன்ட்டார் ஒரே வாரத்தில். அந்த நிலையில் இருந்தாலே என்ன இல்லைன்ட்டார்.
அறிவு.
நான் ரொம்ப யோசிக்கிறோம், நமக்கு ஞானம் வந்துட்டா,
அறிவுன்னா அவர் சொல்றது ஞானம்.
ஞான நிலையில் ஞானம்ங்கிறது வரல அப்படிங்கிறார். இல்லை, அந்த உடம்பையே நாம் அதனையே தாம் என்று, அதான் வேறாக ஞானியது என்றும்.
நானே
இப்போ நம்ம இப்படி படிக்கிற பாடங்கள், அந்த காந்திநகர் கோயிலில் செவ்வாய்க்கிழமை போட்ட பாடத்தை நாங்கள் புதன்கிழமை இங்கே பேசிட்டு வந்துட்டோம். சதுரகிரி கோயிலில் படிக்கிற பாடங்களுடைய பயனே இதுதான். ஒரு மாதம் பேசுனால் ஏதோ ஒரு வகுப்பில் போய் சேரோம், ஒரு வருஷம் பேசுனால் ஏதோ ஒரு இடத்துல போய் சேரோம். ஆனால் என்ன செஞ்சுட்டே இருக்கணும்?
தொடர்ச்சியா
படிச்சுக்கிட்டே இருக்கணும். திடமாக கருதி நிரந்தரமாக இந்த உடம்புல இருக்கிறதா நாம் நினைக்கிறோம். அதாவது இன்னொருவருடைய இறப்பு நம்மை பாதிக்கணும், ஆனால் நம்மளுக்கு பாதிக்க மாட்டேங்குதில்ல. இன்னொருத்தருடைய இறப்பு நம்ம எந்த அளவுக்கு பாதிச்சுட்டு, இப்போ யாரோ ஒருத்தர் சின்ன வயசில் இறந்தால் கூட என்ன செய்ய முடியும், நம்மளும் வாழ வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ யாரோ இறந்துட்டாங்க, அந்த வீட்டில் ஒரு அம்மா சாப்பிடவே இல்லைனாலும் நம்ம என்ன சொல்கிறோம், அழு சாப்பிட்டுட்டு அழுன்னு சொல்கிறோமில்ல. அழு சாப்பிட்டுட்டு அழு, தெம்பாக இருக்கணும், கீழே விழுந்த அப்புறம் ஒன்றை தூக்கிட்டு போகணும், எல்லாரும் ஒன்றை தான் தேடுவாங்கன்னு சொல்கிறோமில்ல. அப்போது நம்ம எதை பேண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்? உடம்பை பேண வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அந்த ஏதோ ஒரு இந்த கிராமங்களில் ஒரு பாட்டு உண்டு, அந்த பாட்டாக தான் நம்ம பார்த்துருக்கோம், ஆனால் சித்தாந்தமாக பார்க்கணும். இந்த பாகற்காய் கதை, அதாவது ஒருத்தர் இறந்துட்டார். அப்போது வந்து அப்போ வீடுகளில் அந்த காலத்தில் பாகற்காய் செடி வச்சுருப்பாங்க, இப்போவும் நிறைய வீடுகளில் வச்சுருக்குறாங்க. அப்போ அந்த பாட்டோடு சேர்த்து என்ன செய்கிறாங்க, பாகற்காய் நிறைய காய்ச்சி கிடக்குது அப்படின்னு ஒரு அம்மா பாடுது. இதை கணவனை இழந்த அம்மா கவனிக்குது. நல்லா கவனிச்சுக்கணும் நீங்கள். இதில் வந்து கதை பார்க்கக்கூடாது, பாட்டு பார்க்கக்கூடாது, மென்டாலிட்டியை பார்க்கணும். கணவனை இழந்த அம்மாவுக்கு கவனம் எங்கே போகுது?
பாகற்காய்.
அங்கே கணவன் டெட் பாடியாக கிடக்கிறான்.
இந்த
ஒரு இது 10 ரூபா கத்திரிக்காய் பாகற்காய்க்கு போயாச்சு. அதில் ஒரு அம்மா திரும்ப மறுபாட்டு பாடுது, விட்டு போகும்போது பறிச்சுட்டு போகலாங்குது. எங்கள் கிராமத்தில் இதை தெளிவாக அந்த கதையை சொல்லுவாங்க. இந்த கணவனை இழந்த அம்மா சொல்லுது, யாரும் பறிச்சுட்டு போயிடாதீங்க, அது விதைக்காக போட்டிருக்கிறோன்னு சொல்லுது. அதை பழுக்கிறதுக்காக போட்டிருக்கிறோம், விதை எடுக்கணுங்குது. அப்போது கணவன் இங்கே டெட் பாடியாக கிடக்கிறான், கவனம் எதில் இருக்குது? இது அந்த அம்மா மேலே குறை இல்லை, எல்லா உயிரும் இப்படி தான் இருக்கும், எல்லா உயிரும் இப்படி தான் இருக்கும்.
பாகற்காய்.
இப்போ கணவரே இறந்துட்டாங்கனாலும் எல்லாரும் வருவாங்கன்னு தெரிஞ்ச உடனே என்ன செய்கிறாங்க, முக்கியமான பொருள் நகை நட்டெல்லாம் எடுத்து பீரோவில் வச்சு பூட்டிட்டு தானே அழ ஆரம்பிக்கிறாங்க, அழுதுகிட்டே போட்டுறாங்க.
ஆமா ஆமா.
இல்லைன்னா ஆமாம், அதில் முதல்ல மோதிரத்தை கழட்டி செயினை கழட்டி எல்லாம் கரெக்டாக கவனமாக எடுக்கிறாங்கல்ல.
பாடியில் இருக்கிற ஃபர்ஸ்ட் வெளியே பாடியில் இருக்கிற ஃபஸ்ட் எடுத்துரு. வரலைன்னா கட் பண்ணிடுவாங்க.
ஆமாம், வரலன்னா கட் பண்ணி எடுத்துடுறாங்கல்ல,
அது சொந்தக்காரவர்கள் கட்டி பண்ணுறாங்க.
எடுத்துருவானுங்க. அப்போ நீங்கள் வந்து அதை இதில் வந்து உணரணும். பற்றின்மைங்கிறதெல்லாம் என்னை பொறுத்தளவில் நானெல்லாம் ஒரு வார்த்தையாக பேசலை, உணர்ந்து தான் நான் பேசுகிறேன். என்னை பொறுத்தளவில் பற்றின்மைங்கிறது உணர்வு தான். ஏன்னா பட்டினத்தார் பாடல்களை எல்லாம் நான் மனப்பாடம் பண்ணது கல்லூரி படிக்கிற வயசில். நான் சொல்கிற ஸ்பீடில் நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா வராது, புரியுதா?
வராது.
வீடு நமக்கு திருவாலங்காடு, விமலர்ந்த ஓடு நமக்கு உண்டு வற்றாத பாத்திரம் ஓங்கு செல்வ நாடு நமக்கு கேட்டதெல்லாம் தர நல் நெஞ்சமே ஈடு நமக்கு சொல்லவே ஒருவரும் இங்கில்லை, மாடு உண்டு கன்று உண்டு மக்கள் உண்டு என்பதெல்லாம் கேடு உண்டு எனும்படி கேட்டுவிட்டோம். இனி கேள்மனமே ஓடு உண்டு கந்தை உண்டு உள்ளே எழுத்தைந்து ஓத உண்டு தோடுண்ட கண்டனடியார் துணை நமக்கு உண்டு அப்படின்னா அது எத்தனாயிரம் முறை சொல்லியிருந்தா வரும்.
தொடர்ந்து
அப்போ படித்தது பதிவு. இப்போ படித்தாலும் பதியாது.
ஆமாம், கல்லூரி படிக்கிற வயசுலேயே இந்த பாடல்களெல்லாம் மனப்பாடம் பண்ணும், அப்படி மைண்டில் நிற்கும்.
அந்த சிறு வயதில் படிக்கிறது அப்படியே
பற்றின்மை என்பது என்னை பொறுத்தளவில் வெறும் வார்த்தை கிடையாது. ஏன்னா அதாவது அந்த வினையின் காரணமாக ஏதாவது பற்றுகள் இருக்கலாமே தவிர என்னுடைய உயிரிலிருந்து பற்றுன்னு எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. சைவத்தில் ஆசிரியர் தகுதி குரு தகுதி எங்கேருந்து வருதுன்னா பற்று பற்றின்மையிலிருந்து தான் வருது. பற்றுடைய ஒருவன் ஆசிரியராக இருக்க முடியாது, தெரிஞ்சுக்கிடுங்க. எந்த உயிரையும் அவர் மாற்ற முடியாது. பற்றுடைய ஒருவன் குருவாக இருக்க முடியாது. எந்த உயிரையும் அவனால் என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. அவனால் எந்த ஒரு அலையையும் ஏற்படுத்த முடியாது. அதனால தான் பண்டார சாத்திரம் வந்து அந்த இல்லறவாசி சிறந்தவனா துறவி சிறந்தவனாங்கும்போது இல்லறவாசி மேலே இந்த பழியை தான் போடுது. அவனுக்கு பொருள் என்ன இருக்கும், அந்த இல்லறவாசிக்கு பொருள் என்ன இருக்கும், அவன் வந்து தன்னுடைய சீடனிடத்தில் ஏதோ ஒன்றை எதிர்பார்ப்பான், சீடனை தனக்கு வேலைக்கு வைத்துக் கொள்வான், அப்படிலாம் பண்டார சாத்திரம் சொல்லுது. கடைசியில் ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு சொல்லுங்க அப்படின்னா இவன் சூரியன் அவன் நட்சத்திரம் அப்படிங்குது.
இல்லைங்க. இதுவே வருமானமாக்கலாம் இல்லைங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
வருமானம் செய்யல இல்லைங்க. இது ஒரு பிஹெச்டி, தமிழ் பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கு 4 பேருக்கு பிடிச்சா பணம் லட்சக்கணக்கில் வரும்.
ஆமாம். எத்தனை பேர் திருமந்திரத்துக்கு கேட்ட நான் தானே மறுத்தேன், நம்ம தான் மறுத்தோம். அப்போது அந்த பற்றின்மைங்கிறது வந்து அந்த மற்ற நான் பற்றிலேன் கண்டாய் வந்து நீங்கள் பிடிச்சிக்கணும். வாழா பத்து செத்திலா பத்து அதெல்லாம் மாணிக்க வாசகர் இதோட நீங்கள் பொருத்தி படிக்கணும்.
பற்றனக்கின்றி பற்று பற்றன.
மற்ற பற்றனக்கு என்று சுந்தரர் சொல்கிறத எடுத்துக்கிடணும். அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த மார்க்கத்துக்கான வழிகள், நீங்கள் அதை திருமந்திரமாக எடுக்க வேண்டாம், திருமுறையாக எடுக்க வேண்டாம். மார்க்கத்தில் உடைய ஸ்டேஜ். சிலர் என்கிட்ட கேட்குறாங்க, நான் சைவத்தில் எந்த நிலையில் இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுதா சார்னா, நீங்கள் அந்த கேள்வியே ஒருத்தரும் கேட்க வேண்டாம். உங்களுக்கு பற்று இருக்கா இல்லையா அவ்வளோதான். ஏதோ ஒன்றை சைவம் சார்ந்த விஷயத்தை அதில் இணைக்கக்கூடாது. சைவம் சார்ந்த ஒரு இழப்பு வந்ததுன்னா அதையும் விட்டுட்டு நம்ம சும்மா இருக்க முடியாது. அது நம்முடைய கடமை. என்ன சொல்கிறீங்க? தனிப்பட்ட வாழ்க்கையில் சொல்லிகிட்டு இருக்கிறேன். சைவம் சார்ந்த விஷயத்துலலாம் எதையும் என்ன செய்ய முடியாது, விட்டு கொடுக்க முடியாது. தவறு தவறு தான். அது சிவ அபராதம், சிவ நிந்தை, பழி. அதற்கு அது வந்து இறைவன் ஃபைல், அதில் நம்ம என்ன செய்ய முடியாது. ஃபைலே யாருடைய பொறுப்பு? சைவம்ங்கிறது உள்ளே வந்துட்டுனா இறைவன் ஃபைலாக போயிடும். தனிப்பட்ட வாழ்க்கை முறைகளில் சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
அப்போது இதில் வந்து இதை தான் அதில் சொன்னார். அந்த எனவே நீங்கள் அதன் பயனாக பல பல மேலும் இந்த உடம்புலேயே உங்களுக்கு பற்று இருந்ததுன்னா திரும்பவும் உடம்பை எடுத்து வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவின்னு இந்த பிறவியை பயன்படுத்துறதை விட்டுட்டு திருமூலர் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி உடல் பஞ்சபேதம் தான் அவர் பேச வந்தார். ஆனால் எவ்வளோ அழகாக அட்வைஸ் சொல்கிறார் பாருங்க கடைசியில். அப்போ உண்மையிலே பெரிய விஷயம். ஆகம விதிகளை பேசினவர் ஒரு அட்வைஸும் படித்தார். இப்படியே உடம்பை எடுத்துக்கிட்டு அலையாத, பிறகு நீ திரும்ப திரும்ப பிறந்து இதே வேலையாக போயிடும், கவனமாக இருந்துக்க அப்படிங்கிறார்.
மீண்டும் பிறகு.
அப்படின்னு அட்வைஸ் சொல்கிறார் என்று திருமந்திர பகுதியை நிறைவு செய்வோம். சிவாயன்.